சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். தனா வந்து அதிரடியாக அதை வந்து கொடுத்துட்றாங்க. நீங்களே கதிர்கிட்ட கொடுத்ததாக சொல்லி கடையை வந்து ஆரம்பித்து விட்ருங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சார் ஒரே ஒரு வேண்டுதல் சார், இந்த கடையை எங்கள் அப்பா வந்து திறந்தா நல்லாயிருக்கும்னு தனா வந்து ஆசைப்பட்றாங்க. சரிம்மா நானே வந்து உங்கள் அப்பாவை அழைக்கிறேன்னு சொல்லிட்டு ரகுராம் வீட்டுக்கு தாம்பூல தட்டு வெத்தலை பாக்கு பழத்தோடு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல போனோன்னே, இது மாதிரி கதிருங்கிற பையன் என்கிட்ட வேலை பார்த்த பையன் நல்ல விதமாக சம்பாரிச்சிருக்கான், நீங்கள் கடையை வந்து திறந்து வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் மாட்டுக்கும் என்னால் வர முடியாது அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுறாங்க. அண்ணன் அப்படி சொல்லுண்ணே அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து கத்துறாங்க. இருப்பினும் ரகுராம், இந்த வீட்டிலேருந்து கதிர் வீட்டில் நடக்கிற நல்லதுக்கெல்லாம் எங்களால் வர முடியாது, அவங்க நல்லா இருக்கிறத பற்றி நாங்கள் சந்தோஷப்பட போகிறதும் இல்லை, அவங்க கஷ்டப்பட்டால் அதை நினச்சி நாங்கள் வருத்தப்பட போகிறதும் இல்லை, என்னால் வர முடியாது. இந்த ஊர்லேயே எது நல்லது நடந்தாலும் நீங்கள் தான் நல்லது வந்து செய்வீங்க எல்லாருக்கும் வந்து. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த விஷயத்தில் மட்டும் பிடிவாதமாக இருக்கீங்க சார்? இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் என்கிட்ட பேசுனீங்கன்னா எனக்கு எதுவுமே வந்து செட் ஆகாது, எனக்கு கொஞ்சம் கோவம் வேறு வருது, வேணாம் சார் இந்த டாப்பிக்கை விட்டுருங்க, நான் போகிறேன், எனக்கு ஆல்ரெடி ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கும் தோட்டத்துக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரகுராம் என்ன ரகுராம் மாட்டுக்கு இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி விடுங்க பார்த்துக்கலாம், ஆனால் இந்த பத்திரிக்கை எங்கேயே இருக்கட்டுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துலயே ரகுராம் முன்னாடியே பத்திரிக்கையை வந்து வச்சுட்டு தான் போகிறாங்க. தனா கேட்டால் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஜானகி அம்மாவும் மாயாவும் வராங்க. வந்தோடனே அப்படியே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லுங்கம்மா நான் என்ன பண்ணணும், ரகுராம் இப்படி வந்து சொல்லிட்டு போகிறாங்க, இது எல்லாம் நம்ம தனாவோட ஆசை தான் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நான் சொன்னதை மட்டும் சொல்லுங்கள், பெரியப்பா வருவாரா இல்லையான்னு தெரியல, அதை மட்டும் சொல்லுங்கள், வீட்டில் நடந்த எந்த விஷயத்தையும் சொல்ல வேணாம், அவர் மனசை மாற்றி வர வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்புங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகும்போது தனா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன சார் எங்கள் அப்பா வரேன்னு சொன்னாரா? வரேன்னு சொல்லலை, வரமாட்டேன்னு சொல்லலை, ஆனால் அவர் யோசிக்கிறாரு, நிச்சயம் வருவாருன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாவுக்கு என் மேலே தனிப்பட்ட முறையில் அன்பு பாசம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும், அதனால் கண்டிப்பாக வந்து வருவாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜானகியும் நம்ம மாயாவும் யோசிக்கிறாங்க. பார்த்தீங்களா அவர் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கார், அவர் மனசை மாற்றணும்னா என்ன பண்ணுறது? தனா வந்து கூப்பிட்டா கண்டிப்பாக வந்து மாறிடும், ஆனால் அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, ஏன் கதிரை வந்து மாப்பிள்ளையாக வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க? இத்தனை நாளாக கதிரை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க, அதுவே கதிர் தன்னோட மாப்பிள்ளை ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே கடுப்பாயிட்டாங்க. ஏகப்பட்ட வாட்டி வந்து சண்டை போட்டு கதிரை வந்து வேண்டா வெறுப்பாக இருந்தாங்க. போன வாரம் என்னன்றனா அவர் மாட்டுக்கும் நீ என்ன சம்பாதிக்கிறேன்னு கேட்டாங்க. இப்போ நல்ல விதமாக வந்து கடையை வந்து திறந்து அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நல்லதாக வந்து செய்கிறாங்கன்னா நிச்சயம் ஏதாவது ஒன்று பண்ணணும்ல நம்ம சைட்லேருந்து, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சிவராமனை வந்து கூப்பிட்றாங்க நம்ம ஜானகியம்மா. சிவராமா, நீ தான்ப்பா அண்ணன்ட்ட வந்து பேசணும். யாருக்கும் தெரியாமல் நம்ம வேணால் கடைக்கு போய் வாழ்த்திட்டு வரலாம், தவிர நம்ம எல்லாரும் வந்து போக முடியாது அண்ணி. அது அண்ணனுக்கு தெரிஞ்சால் ஏற்கனவே கோவப்படுறாரு. இந்த விஷயத்தில் அண்ணன் முடிவெடுக்கட்டும். ஆனால் அண்ணனுக்கு தெரியாமல் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் தனித்தனியாக வந்து போயிட்டு வந்துடலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். ஆனால் அண்ணனை மீறி எல்லாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. சிவராமனும் இப்படி சொல்கிறாங்க. தனா வேற ரொம்ப ஆசையோட இருக்கா. எப்படி இந்த கடையை வந்து நல்ல விதமாக வந்து பேசும்போது அவங்க கூட சொந்த பந்தம்லாம் நிற்க வேணாமா, தனா நல்லபடியாக இப்போ ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கா, அப்போன்னு பார்த்து நம்ம எல்லாம் பக்கத்தில் இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஜானகி ரகுராம் வந்து வராங்க. ரகுராம் வந்தோடனே கேட்குறாங்க, ஏங்க இத்தனை நாளாக உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டீங்க. கதிர் தான் தொழில் ஆரம்பிச்சிருக்கான். கதிரை பிடிக்கலன்னா கூட தனாக்கு பக்கபலமாக சொந்தக்காரங்கன்னு நம்மலாம் கூட வந்து நிற்க வேணாமாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அவங்க ஸ்டேஜில் ஏறி பேசும்போது யாராவது ஒருத்தராவது கூட வந்து நிற்கணுங்க. அந்த ஸ்டேஜில் நீங்கள் தான் ரெண்டு பேரையும் வாழ்த்தணும். அது கனவுல கூட நடக்காது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நிச்சயம் நான் அப்படியெல்லாம் செய்யவே மாட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கடை திறப்பு விழா ஆல்மோஸ்ட் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் பசுபதி, புவனேஸ்வரி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன புவனேஸ்வரி, நீ இந்த விஷயத்தை கேட்டு சந்தோஷப்பட்ட, ஆனால் உன்னால் என்ன செய்ய முடியுது? கடையை வந்து ஆரம்பிக்கிறாங்களே, ரகுராம் வந்து வரமாட்டாங்க. அதை விடுன, ரகுராம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி இந்த கடையை வச்சு ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் பண்ணலாம். இன்னொன்று, கார்த்தியை கதிர் வந்து அடிச்சிருக்கானே, அவனை நிம்மதியாக வந்து வாழ விட்டுருவோமா என்ன? அவன் ஏதாவது ஒரு கட்டத்துக்கு வந்து போனாதான் சாதிப்பேங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நம்பிக்கை வரும்ல. அப்போ திருப்பி அவனை ஃபஸ்ட்லேருந்து இழுத்து விட்டுறணும், முதலேருந்து ஆரம்பிக்கணுங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அவன் மனசுக்கு எவ்வளோ வந்து கஷ்டமாக இருக்கும். இதை தானே நம்ம பண்ண போகிறோம். சரிம்மா, அதெல்லாம் நமக்கு கை வந்த கலை, அது சூப்பராக பண்ணிடலாம். ஆனால் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணுமா? அதுக்கு தான் யோசிச்சுட்ருக்கேன். ஆரம்பத்துலேயே அவனுக்கு தட்டி தட்டி வைக்கணும்ல. சரிண்ணா, நீ ஆசைப்படுற அது மாதிரி செஞ்சுட்டா போச்சு. நான் ஏதாவது இறங்கி பண்ணட்டா? நீ எதுவும் செய்யாமல் இருக்கிறது தாண்டா நல்லது. உன்னால் நானும் சரி உங்கள் அப்பாவும் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நான் சொன்ன விஷயத்த வந்து செஞ்சால் போதும். இல்லைம்மா, இவன் தனா விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாலே போதும். இவன் உணர்ச்சி வசப்பட்டு ஒன்று செய்ய வேண்டிய இடத்துல பத்து செய்கிறேன்னு சொல்லி ஆர்வ கோளாறு பண்ணி நம்மளையும் வந்து மாட்ட வச்சிருவான். அதுக்கப்புறம் நம்மளை தான் தேவையில்லாம மன்னிப்பு கேட்க வைப்பான். ரகுராம் வேற வந்துட்டாப்புல. அப்படி இருக்கும்போது இந்த வாட்டியும் ரகுராம் கையாலலாம் அடியெல்லாம் வாங்க முடியாது. அவர் வந்துட்டாலே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டுறாங்க நம்ம பசுபதி. சரிண்ணே, இந்த விஷயத்தில் அமைதியாரு, நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி சொல்லிட்டு போகும்போது கடுப்பாயிட்டாங்க. கதிர் வந்து என்ன அடிப்பான், நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பீங்களா? அவனுக்கு என் கையால் தான் பரிசு கொடுக்கணும். நீங்கள் திட்டம் போடுறீங்களோ இல்லையோ, நான் உங்களை விட பத்து மடங்கு அதிகமாக திட்டம் போட்டு என்ன செய்கிறேங்கிறத மட்டும் பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க.
நம்ம தனா வந்து யோசிக்கிறாங்க, அப்பா வருவாங்களா இல்லையா தெரியலையே, அப்பாவை முறைப்படி நம்மளும் அழைச்சிருக்கணுமோ. தனா என்னம்மா மாமா வரணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறியா? ஆமாம் ஆசை தான், ஆனால் அவர் வருவாரா இல்லையான்னு தெரியல. ஒரு வாட்டி நமக்காக பரிசு எல்லாம் கொடுத்துருந்தாரு, வீடு தேடி எல்லா பொருள்களையும் வாங்கி கொடுத்துருக்காரு. நான் உனக்காக எதுவுமே வேணாம், அவரே வந்து டேரெக்டாக வந்து கொடுத்தா வாங்கிக்கிறேங்கிற மாதிரி சொல்லி எல்லாம் அனுப்பிச்சி வச்சுட்டேன். அதனால் நிச்சயம் அப்பா வரமாட்டாங்கங்கிறது என்னால் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா கடை சம்மந்தப்பட்டது உன்னோட விஷயம், அதுக்கு நிச்சயம் அவர் வரமாட்டார். ஆனால் தான் நினச்சாதான் கஷ்டமாக இருக்குன்னு நம்ம தனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம தப்பு எதுவும் செய்யலை தானா, நம்ம பார்த்துக்கலாம், நிச்சயம் மாமா வருவார், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி நம்ம சாதிச்சு காட்டியே ஆகணும் தானா. அது மட்டும் இல்லாமல் நீ ஸ்போர்ட்ஸ்லேயும் சூப்பராக வந்து அடுத்த கட்டத்துக்கு வரணுங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல பூஜைக்கு தேவையான ஜாமானை எல்லாத்தையும் வந்து கூப்பிடணும், மாமாவோட ஃபோட்டோவை பெருசாக வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி தனா யோசிக்கும் போது கடையில் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்குன்னு கடைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல பார்த்தா ரகுராமோட ஃபோட்டோ பிரம்மாண்டமாக வந்து வச்சுருக்காங்க. நம்மளோட சாமி சந்தோஷம் எல்லாமே ரகுராம் தானே, உன்னோட சந்தோஷமும் அவர் தான். அப்படி இருக்கும்போது உன்னோட அப்பாவோட ஃபோட்டோவை தான் நான் மாட்டி வச்சுருக்கேன். கதிரு உனக்கு ரொம்ப பெரிய மனசுப்பா அப்படின்னு சொல்லும்போது என்னை படிக்க வச்சு ஒரு மனுஷனை ஆளாக்குனதே ரகுராம் தான், நிச்சயம் அவருக்கு நான் மரியாதை தருவேன்ல.